இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்கு தேவையான ஒரு 3 டிப்ஸ், ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற டிப்ஸ். அதுக்கு சப்பாத்தி எப்படி சாஃப்டாக செய்கிறது, இன்ஸ்டன்ட் டீ எப்படி செய்கிறது, அப்புறம் கேஸ் ஓப்பன் பண்ணுறது எப்படி, எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping app now app available at Play Store and App Store. Please download, purchase more product in same app. Thank you. இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி எப்படி புஷ்ஷுன்னு வர மாதிரி, கேஸ் எப்படி ஓப்பன் பண்ணுறது, அப்புறம் இன்ஸ்டன்ட் டீ எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேஸ் எப்படி ஓப்பன் பண்ணி செக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். பப்புள்ஸ் வருதான்னு பார்க்குறக்கு, பப்புள்ஸ் வந்தால் கேஸ் லீக் ஆகுதுன்னு அர்த்தம். பப்புள்ஸ் வரல, தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு துடைக்கணும். துடைச்ச பிறகு அதுக்கப்புறம் தான் கேஸ் இதை நேப் போடணும். அப்போ தான் லீக் ஆகாது. அடுத்தது சப்பாத்தி எப்படி புஷ்ஷுன்னு வர்றது அப்படின்னா, நம்ம ஜில்லுன்னு தண்ணியில் நம்ம கோதுமை மாவை தான் கரைக்கிறோம். பாருங்கள், ஐஸ் கட்டி எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும், அதில் ஒரு 3 ஐஸ் கட்டி எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி அந்த ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியை நம்ம பிசைகிறோம். பார்த்துங்க, ஃபுல்லாகவே ஜில்லுன்னு இருக்கிற தண்ணி தான், சாஃப்டாயிரும். பாருங்கள், அதில் சப்பாத்தி தேய்ச்சி போட்டால் எப்படி வருதுன்னு கண் கூட நீங்கள் பார்க்க போகிறீங்க. சப்பாத்தி வந்து ஃபுல்லாகவே சப்பாத்தி கல்லில் போட போகிறதில்ல, லைட் ஹீட்டிங் சப்பாத்தி கல்லில் போட்டுட்டு மீதியை டைரெக்டாக ஹீட் பண்ண போகிறோம். எப்படிங்கிறத பாருங்கள். இந்த சப்பாத்தி கல்லில் போடுறோம், தோசை கல்லில் லைட்டாக போட்டோன்னு எடுத்து இதில் போட்டுருவோம் தீயில. பார்த்துக்குங்க, அவ்வளோதாங்க. எப்படி எல்லா சப்பாத்தி ஃபுன்னு வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான் ட்ரிக்கு. இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மறக்காமல் ஐஸ் தண்ணியில் தான் மாவு பிசையணும். ஹீட் ஆறாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் இது. துணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே ஒரு இப்போ டீ தூள், இன்ஸ்டன்ட் டீ தூள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டீ தூள், சர்க்கரை, ஏலக்காய் மூணையும் அரைச்சிக்கிறோம். அரைச்சி எடுத்து வடிகட்டிக்கிறோம். அது கூட பால் பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
பார்த்தீங்களா, அரைச்சாச்சு. அதோட பால் பவுடர் இப்போ மிக்ஸ் பண்ணுறோம். பால் பவுடரை மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு கண்டெய்னரில் போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் ஒரு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது ஒரு சுற்று வேணால் நீங்கள் மிக்சிலே விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணுற கஷ்டமாக இருக்குன்னா பால் பவுடரும் சேர்த்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சிங்கன்னா எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டு நமக்கு எப்போல்லாம் டீ தேவையோ அப்போது சுடுதண்ணி மட்டும் காய வச்சு இதில் 2 டீஸ்பூன் போட்டுக்கிட்டால் வேலை முடிஞ்சது. 2 டீஸ்பூன் போட்டாச்சு. 2 கப்புக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றுறோம். அவ்வளோதான், முடிஞ்சது. Instant tea ready. ரெண்டு ஃபில்ட்ரு பண்ணி சாப்பிட வேண்டியதான். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோவை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.